வணக்கம் உறவுக்கு ஆல் இண்டியா டிரைவர் பிரபாகரன், சவுதி அரேபியா ரியாத்துலேருந்து இன்றைய வேலை வாய்ப்பு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்பு நம்மளோட சேனலில் வந்து ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இன்றைய வேலை வாய்ப்பை பார்க்கலாம் வாங்க. இன்றைய வேலைவாய்ப்பு சவுதி அரேபியா ரியாது நசரியாம் அந்த ஏரியாவுக்கு வந்து பழைய டிரைவர் கேட்டிருக்காங்க, லைசன்ஸ் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க. அதோட சம்பளம் பார்த்திங்கன்னா 1800 ரியால் சம்பளம். ப்ளஸ் அவங்களோட டியூட்டி வந்து ஸ்கூல் டியூட்டி சொல்லியிருக்காங்க. இதை நம்ம ஓட்டுநர், சொந்தங்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் இதை பயன்படுத்திக்கலாம். ப்ளஸ் அவங்க வந்து லீவில் போனவங்களா இருக்கணும், இல்லைன்னா எக்ஸிட்டில் போனவங்க இருக்கணும். அது வந்து நம்ம நாட்டில் உள்ள டிரைவராக இருக்கணும். இங்கேருந்து கபாலை மாற்ற முடியாது. மேக்ஸிமம் அது உள்ள டிரைவர்கள் பார்க்க வேண்டும். ப்ளஸ் இன்னொரு வேலை வாய்ப்பு நம்ம கொடுத்துருக்காங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுதி அரேபியா ரியாது தான். இது எங்கன்னா அபுபக்கருங்கிற ஏரியா. இது எக்ஸிட்டு வந்து 7-8ங்கிற ஏரியாவுக்குள்ளே தான் சொல்லியிருக்காங்க. இவங்களோட சேலரி வந்து 1800 ரியால் சம்பளம். ப்ளஸ் அவங்க கேட்டிருக்காங்க ஏஜ் வந்து 40 வயசுக்குள்ளே ஏஜ் தான் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் சவுதி லைசன்ஸ் இருக்க வேண்டும், அவங்க நாட்டில் இருக்கணும். எக்ஸிட்டில் போனவங்க, லீவில் போனவங்க இவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம். மீண்டும் இது போன்ற வீடியோ வேலை வாய்ப்பு வீடியோக்களும் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி. மீண்டும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.